Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து சுவருக்கு சுண்ணாம்பு அடிப்போங்க. பெயிண்ட்டுக்கு பதிலாக சுண்ணாம்பு அடிக்கிறவங்க பாத்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பசை இருக்கும், பசை விற்குங்க. இந்த பசையை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் சுண்ணாம்பில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட நீலம் இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சுவருக்கு நீங்கள் அடிக்கும்போது நமக்கு அது கையில் ஒட்டாது. கையில் காலில் இந்த மாதிரி எங்கேயுமே வந்து நமக்கு ஒட்டாதுங்க. சுவத்தில் சாஞ்சோம்னாவே நமக்கு வந்து சுண்ணாம்பு ஒட்டும். அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து நமக்கு ஒட்டாது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சுண்ணாம்பு அடிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பாருங்கள், நமக்கு கையில் ஒட்டலை. இந்த பசை வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கும்போது கையில் கண்டிப்பாக ஒட்டாது. வேறு எங்கேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம சுவரில் சாஞ்சாலும் கூட நமக்கு ஒட்டாதுங்க மேலே. பாருங்கள்.